மற்றும் ஒரு அண்மை செய்தி, கப்பலில் விஷவாயு தாக்கி மூவர் உயிரிழப்பு குறித்த அண்மை தரவுகளை பார்த்து வருகிறோம். தூத்துக்குடியில் மிதவை கப்பலில் விஷவாயு தாக்கி மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். தூத்துக்குடியில் நடைபெற்ற அண்மை நிகழ்வை பார்த்து வருகிறோம். பழைய துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மிதவை கப்பலில் விஷவாயு கசிவு ஏற்பட்டு அதில் இருந்த மூவர் உயிரிழந்திருக்கிறார்கள். கப்பலில் விஷவாயு தாக்கி மூன்று பேர் உயிரிழந்த அண்மை நிகழ்வை பார்த்து வருகிறோம். கப்பலில் பணியில் ஈடுபட்டிருந்த சந்தீப் குமார், ஜெனிசன், சிரோன் ஜார்ஜ் ஆகிய மூவர் இந்த சம்பவத்தில் உயிரிழந்த அண்மை நிகழ்வை நாம் பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு தூத்துக்குடியிலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் முத்துமோகன். வணக்கம் முத்துமோகன், கப்பலில் விஷவாயு தாக்கி மூவர் உயிரிழப்பு குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன? இந்த நிகழ்வு எப்படி ஏற்பட்டது? இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சூர்யா. தூத்துக்குடி பழைய துறைமுகத்தில் பார்ச் எனப்படும் மிதவை கப்பலில் இன்று பணியில் இருக்கும்போது மூன்று ஊழியர்கள் விஷவாயு தாக்கி பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். அவர்களை தீயணைப்புத் துறையினர் மிகவும் போராடி மீட்டனர். இதைத் தொடர்ந்து அவர்கள் உடல் பிரேத பரிசோதனைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. தூத்துக்குடி பழைய துறைமுகத்திலிருந்து மிதவை கப்பல்கள் மூலம் மாலத்தீவு, மொரிசியஸ் உள்ளிட்ட பல்வேறு தீவு பகுதிகளுக்கு கல், ஜல்லி, மணல் உள்ளிட்ட பொருட்கள் மிதவை கப்பல்கள் மூலம் அனுப்பப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இன்று தூத்துக்குடி உள்ள பழைய துறைமுகத்தில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்துக்கு சொந்தமான பார்ச் எனப்படும் மிதவை கப்பலில் அந்த கப்பலில் பணிபுரியக்கூடிய வட மாநிலம் ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த சந்தீப் குமார் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் புன்னக்காயல் பகுதியைச் சேர்ந்த ஜெனிசன் மற்றும் உவரி நெல்லை மாவட்டம் உவரி பகுதியைச் சேர்ந்த நபர் ஆகியோர் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது மிதவை கப்பலின் கீழே பணியில் இருக்கும்போது அந்த கப்பலின் உள்ளே பணியில் இருந்தபோது அங்கிருந்த விஷவாயு தாக்கியதில் அவர்கள் மூச்சு திணறி மூன்று பேரும் பரிதாபமாக இறந்தனர். இதைத் தொடர்ந்து சக ஊழியர்கள் அவர்களை காப்பாற்ற முயன்றனர், ஆனால் முடியவில்லை. இதைத் தொடர்ந்து அந்த பகுதிக்கு தீயணைப்புத் துறையினர் வரவழைக்கப்பட்டு தீயணைப்புத் துறையினர் சுமார் ஒரு அரை மணி நேரம் போராடி மூன்று பேரும் உடலையும் மீட்டு தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பினர் பிரேத பரிசோதனைக்காக. இந்த சம்பவம் தொடர்பாக மத்திய பாகம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தூத்துக்குடியில் மிதவை கப்பலில் விஷவாயு தாக்கி மூன்று ஊழியர்கள் பலியான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சூர்யா.
கப்பலில் விஷவாயு தாக்கி மூன்று ஊழியர்கள் உயிரிழப்பு குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி முத்துமோகன்.